Hi everyone, welcome to WeLearn channel. நான் தான் உங்க மேக்ஸ் எஜுகேட்டர். இன்னைக்கு நம்ம 10th மேத்தமெட்டிக்ஸ்ல ஃபர்ஸ்ட் சாப்டர் ரிலேஷன் அண்ட் ஃபங்க்ஷன்ஸ்ல எக்ஸசைஸ் 1.5ல 9th some பார்க்க போறோம். பார்க்கலாமா? இங்க பாருங்க, 9th சம்ல என்ன கொடுத்துருக்காங்க ஃபர்ஸ்ட் பாருங்க. Let f of x அப்படின்னு சொல், sorry, let function f is equal to அப்படின்னு சொல்லிட்டு ஃபங்க்ஷன் கொடுத்துட்டாங்க. அதுக்கு என்னென்ன ஃபங்க்ஷன் அவங்களே கொடுத்துட்டாங்க ஆர்டர் பேர்ஸ்ல. Be a linear function from z into z அப்படின்னு சொல்லிட்டு லீனியர் ஃபங்க்ஷன் சொல்லிட்டாங்க. எது zன்றது என்னது? கேபிட்டல் zன்றது இன்டீஜர்ஸ், இன்டீஜர்ஸ் ஓகேவா? அதுனா என்னது? பாசிட்டிவ் வேல்யூஸும் இருக்கும், நெகட்டிவ் வேல்யூஸும் இருக்கும். ஓகேவா? -2, -1, 0, 1, 2 அப்படியே போய்கிட்டே இருக்கும். ஓகேவா? இன்ஃபினிட்டி வரைக்கும் இன்டீஜர்ஸ், இன்டீஜர்ஸ்லேருந்து இன்டீஜர்ஸ்க்கு ஃபங்க்ஷன். ஓகேவா? இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் இன்டீஜர்ஸ்க்கு இன்டீஜர் ஃபங்க்ஷன் பார்க்குறோம். அப்ப பார்த்தீங்கன்னா find function f of x பார்க்கலாமா? எஃப் ஆஃப் எக்ஸை நம்ம கண்டுபிடிக்கணுமா? எப்படி கண்டுபிடிக்கிறது பாருங்க, பாருங்க எப்படி கண்டுபிடிக்கிறது. ஃபர்ஸ்ட் லீனியர் ஃபங்க்ஷன் சொல்லிட்டாங்க. அந்த எஃப்ன்றது வந்து லீனியர் ஃபங்க்ஷன் சொல்லிட்டாங்க. அதுக்கு முன்னாடி ஃபங்க்ஷன் வந்து இன்டீஜர்ஸ்ல இருந்து இன்டீஜர்ஸ்க்கு ஃபங்க்ஷனா, அதுக்கப்புறமா என்ன சொல்லியிருக்காங்க? லீனியர் ஃபங்க்ஷன் சொல்லிட்டாங்க. அப்ப லீனியர் ஃபங்க்ஷன் என்னன்னா லீனியர் ஈக்குவேஷன் மாதிரியே இருக்கும் அந்த function. Let f of x is equal to linear சொன்னதுனால ax plus பின்னு வச்சுக்கலாம். இது லீனியர் ஃபங்க்ஷன். ஓகேவா? இது ஒரு லீனியர் ஃபங்க்ஷன். ஏன்னா பவர் என்னது? 1ல இருக்கு எக்ஸ் பவர், அதனால லீனியர் ஃபங்க்ஷன். பவர் வந்து 2ல இருந்துச்சுன்னா என்ன ஆகும்? குவாட்ராட்டிக் ஆயிடும். அதனால எக்ஸ் பவர் 1ல இருக்கும்போது இது லீனியர் ஃபங்க்ஷன் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். லீனியர்னா என்னது? ஸ்ட்ரெயிட் லைன், அதான் லீனியர்னு சொல்லுவோம். ஓகேவா? இப்போ நெக்ஸ்ட் பாருங்க, f of x linear function சொன்னாங்க, அதை நம்ம எழுதியாச்சு. அடுத்து இப்போ நம்ம எஃப் ஆஃப் எக்ஸ்ல என்ன பண்ணலாம்? இங்க இருக்கு இல்லையா, நம்மளுக்கு கொடுத்துருக்காங்களே, இது எல்லாத்தையும் சப்ஸ்டியூட் பண்ணி இது என்ன பண்ணணும்? எஃப் ஆஃப் எக்ஸை நம்ம கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிக்கலாமா? கண்டுபிடிக்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் எஃப் ஆஃப் எக்ஸ்ல இந்த 3 1 எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து x comma f of x அந்த ஃபார்ம்ல தானே இருக்கு. அதனால என்ன பண்ணலாம்? எஃப் ஆஃப் எக்ஸ் இருக்கிற இடத்துல 3 போடுறேன். அதுக்கப்புறமா எக்ஸ் இருக்கிற இடத்துல 1 போட போறேன், -1 போட்டு பிளஸ் பின்னு எழுதுறேன். எனக்கு எழுதுனா என்ன கிடைக்கும் பாருங்க. கிடைச்சதுன்னா ஏ பிளஸ் பி மைனஸ், இங்க வந்து மைனஸ் ஏ வந்துருமா, அப்புறம் ஒரு பிளஸ் பி இருக்கா, ஈக்குவல் டு 3ன்னு எழுதலாமா? இது அப்படியே இப்படி எழுதியிருக்கேன், அவ்வளோதான், மாற்றி எழுதியிருக்கேன், சேம் மீனிங் தான் வரப்போகுது. ஓகேவா? இப்போ இந்த மைனஸ் பி என்ன பண்ண போறேன்னா கண்டுபிடிக்க போறேன். மைனஸ் பி எப்படி கண்டுபிடிக்கிறது?
அதுக்கு பதிலாக 0, -1 இருக்கா, இந்த இது எடுத்துக்கோங்க. அதே மாதிரி f of x equal to ax plus b இருக்கிற இடத்துல f of எக்ஸ்க்கு பதிலாக -1 போட்டுட்டு எக்ஸுக்கு பதிலாக 0 போடுங்க. போட்டால் என்ன ஆகும்? a 0 plus பின்னு கிடைக்குமா? இப்போ நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? a 0 பண்ணா 0 தான் கிடைக்கும் போது மல்டிப்ளை பண்ணா. இப்போ b is equal to -1 கிடைக்குமா? b நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கு? -1 கிடைச்சிருக்கு. இப்போ இந்த -1 என்ன பண்ணலாம்? இந்த ஈக்குவேஷன்ல எழுதலாமா? ஈக்குவேஷன் 1ன்னு வச்சுக்கோங்க. இந்த ஈக்குவேஷன் எழுத போறோம். இப்போ a minus a plus -1 equal to 3. ஓகேவா? இப்போ இந்த -1 என்ன பண்ண போறேன்னா ரைட் ஹேண்ட் சைடு எடுத்துட்டு போக போறேன். A equal to 3 -1 வந்து +1 ஆயிடும் ரைட் ஹேண்ட் சைடு போச்சுன்னா. அப்போ minus a is equal to 4 கிடைக்குது. ஓகேவா? அப்போ a நம்மளுக்கு 4 கிடைக்குது, b நம்மளுக்கு -1 கிடைக்குது. ஓகேவா? இந்த கொடுத்துருக்க ஃபங்க்ஷன்ல இருந்து தான் நம்ம ஏவும் பியும் கண்டுபிடிச்சோம். அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணுவோம். எஃப் ஆஃப் எக்ஸ் இருக்கிற இடத்துல 3 போட்டு எஃப் ஆஃப் எக்ஸ் இருக்கிற இடத்துல -1 போட்டோம். இந்த ஃபார்ம் யூஸ் பண்ணுவோம். ஓகேவா? இப்போ ஏ கிடைச்சிருச்சு, நம்மளுக்கு பியும் கிடைச்சிருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா எஃப் ஆஃப் எக்ஸ் இந்த லீனியர் ஃபங்க்ஷன் இருக்கு இல்லையா, இதுல ஏவையும் பியையும் சப்ஸ்டியூட் பண்ண போறோம். இது ஈக்குவேஷன் 2ன்னு வச்சுக்கோங்க. இந்த ஈக்குவேஷன் 2ல சப்ஸ்டியூட் பண்றீங்க. பண்ணா என்ன கிடைக்கும்? பண்ணா ஏபி சப்ஸ்டியூட் பண்ணா என்ன கிடைக்கும்? F of x equal to ஏக்கு பதிலாக -4 போடுங்க. A is equal to -4. Minus இருக்குல்ல, இந்த 4 வந்து -4 ஆயிடும். ஏக்கு வந்து என்னது? -4. ஏக்கு வந்து -4. அப்புறமா x plus b. B என்னது? b என்ன கண்டுபிடிச்சோம்? -1 கண்டுபிடிச்சோம். ஓகேவா? இப்போ நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கு? F of x is equal to -4x minus 1ன்னு கிடைச்சிருக்கு. இது f of x function. ஓகேவா? இது வந்து ஒரு லீனியர் ஃபங்க்ஷன். ஓகேவா? லீனியர். நம்மளுக்கு என்னென்ன கொடுத்துருக்காங்க, நம்ம என்னென்ன கண்டுபிடிச்சிருக்கோம் பார்க்கலாமா? இப்போ 9th sum இதுல வந்து நம்மளுக்கு ஒரு ஃபங்க்ஷன் கொடுத்துருக்காங்க. அது வந்து ஆர்டர் பேர்ஸ்ல கொடுத்துருக்காங்க. நம்ம என்ன பண்ணோம்? பிஏ லீனியர், இது வந்து லீனியர் ஃபங்க்ஷன் சொன்னதுனால இந்த ஃபங்க்ஷனை லீனியர் ஃபங்க்ஷனா எடுத்துக்கிட்டோம். லீனியர் ஃபங்க்ஷனா எப்படி இருக்கணும்? எக்ஸோட பவர் 1ல இருக்கணும். அப்படி ஒரு ஈக்குவேஷன் நம்ம எழுதணும். ஏஎக்ஸ் பிளஸ் பின்னு எடுத்துக்கிட்டேன். ஓகேவா? ஓகே. இது வந்து இன்டிஜர்ஸ்ல இருந்து இன்டிஜர் சொன்னாங்க, அதை நான் எழுதிக்கிட்டேன். அதுக்கப்புறமா இதை வந்து எஃப் ஆஃப் எக்ஸ் கண்டுபிடிக்க சொல்றாங்க. எஃப் ஆஃப் எக்ஸ் நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது? ஒரே ஒரு வழிதான். நம்மளுக்கு இந்த ஏஎக்ஸ் பிளஸ் பில நம்மளுக்கு ஏ தெரியாது, பியும் தெரியாது. அதனால நம்ம என்ன பண்ணோம்? ஏவும் பியும் கண்டுபிடிக்கிறதுக்காக இதை கொடுத்துருக்க ஃபங்க்ஷன்ல இருந்து இந்த x comma f of x ஃபார்ம்ல இருக்கிற இந்த இதை வந்து சப்ஸ்டியூட் பண்ணேன் இந்த ஈக்குவேஷன்ல. இந்த ஈக்குவேஷனை வச்சு அதுல வந்து எக்ஸையும் எஃப் ஆஃப் எக்ஸையும் சப்ஸ்டியூட் பண்ணி அதுக்கப்புறமா ஏவையும் பியையும் கண்டுபிடிச்சேன். ஏ பி, ஏ என்னது -4, பி என்னது -1 கண்டுபிடிச்சேன்னா அதுக்கப்புறமா அந்த ஏபி எடுத்து இந்த எஃப் ஆஃப் எக்ஸ் ஈக்குவேஷன்ல போட்டதுக்கு அப்புறமா நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கு? F of x is equal to -4x minus 1ன்னு ஒரு லீனியர் ஈக்குவேஷன் கிடைச்சிருச்சு. இதுதான் எஃப் ஆஃப் எக்ஸ் ஃபங்க்ஷன். ஈஸியாக இருந்துச்சா? எனி டவுட்ஸ் கேளுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓகேவா? சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, அப்பதான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வரும். Thank you. இவ்வளோதான் 9th sum.